ஆரணி வட்டாட்சியர் லஞ்ச புகாரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆரணி வட்டாட்சியர் லஞ்ச புகாரின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சொத்து மதிப்பு சான்றிதழ் வழங்க லஞ்சம் வாங்கியதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் ஆரணி வட்டாட்சியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 10,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற புகாரில் வட்டாட்சியர் மஞ்சுளா மற்றும் இரவு காவலர் பாபு ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கௌரிசங்கர். கௌரிசங்கர், முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
ஆரணி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த ஒரு ஆண்டு காலமாக மஞ்சுளா என்பவர் வட்டாட்சியராக பணிபுரிந்து வருகிறார். அதே அலுவலகத்தில் இரவு காவலராக பாபு என்பவரும் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் ஆரணி அருகே காட்டுக்காநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் தனது தாயார் கண்ணம்மாள் பேரில் சொத்து மதிப்பு சான்றிதழ் பெற ஆரணி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். சீனிவாசன் சொத்து மதிப்பு சான்றிதழ் வழங்க வட்டாட்சியர் அலுவலகத்தில் காலதாமதமாக செய்து வந்தனர். இதனால் சீனிவாசன் ஆரணி வட்டாட்சியர் மஞ்சுளாவிடம் சென்று சொத்து மதிப்பு சான்றிதழ் வேண்டுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு மஞ்சுளா 10,000 ரூபாய் லஞ்சம் தருமாறு கேட்டதாக தெரிகிறது. இது சம்பந்தமாக சீனிவாசன் திருவண்ணாமலை மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை அடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் டிஎஸ்பி வேல்முருகன் மற்றும் ஆய்வாளர் மைதிலி தலைமையில் 7 பேர் கொண்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சீனிவாசனிடம் ரசாயனம் தடவிய 10,000 ரூபாய் ரொக்க பணத்தை கொடுத்து வட்டாட்சியர் மஞ்சுளாவிடம் கொடுக்கும்படி அறிவுறுத்தியுள்ளனர். இதையடுத்து சீனிவாசன் நேற்று இரவு 7 மணி அளவில் வட்டாட்சியர் மஞ்சுளாவை அணுகி 10,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்துள்ளார். மஞ்சுளா அதனை பெற்றுக்கொள்ளாமல் இரவு காவலர் பாபுவிடம் கொடுக்கும்படி சொல்லியுள்ளார். அப்போது சீனிவாசன் பாபுவிடம் 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்துள்ளார். பின்னர் பாபு அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு வட்டாட்சியர் மஞ்சுளாவிடம் சென்று அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது அப்போது வந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பாபுவையும் வட்டாட்சியர் மஞ்சுளாவையும் கையங்காலமாக பிடித்தனர். பிடித்து தொடர்ந்து ஒரு 10 மணி நேரமாக விசாரணை செய்து விசாரணைக்கு பின்னர் உறுதி செய்ததன் பேரில் வட்டாட்சியர் மஞ்சுளாவையும் இரவு காவலர் பாபுவையும் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறைக்கு கொண்டு சென்றுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கௌரிசங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.